பாரிமுனையில் வைக்கப்பட்டுள்ள திமுக பேனர்களை அகற்றக்கோரி டிராபிக் ராமசாமி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள ராஜா அண்ணாமலை மன்றம் அருகில் திமுகவினர் பேனர்களை வைத்துள்ளனர். இது போன்ற பேனர்களால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறி சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் பேனர்களை உடனே அகற்றக் கோரியும் அவர் வலியுறுத்தினார். அப்போது அங்கு வந்த திமுகவினர் டிராபிக் ராமசாமியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அவங்க கேள்வி அதான் எப்படி இருப்பாங்க பேனர் எப்படி ஜனங்க நடப்பாங்க? நான் அனுப்புவேன், புரியுங்களா? நான் அந்த மாதிரி ஆள் இல்லை. எந்த கட்சி பாகுபாடுலாம் பார்க்குறேன் நான்.
என் பேச்சை கேட்டு திமுக அவுக்குறான்னு
புரியுங்களா? நான் இப்போ சொல்கிறேன், நீ எனக்கா இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்போ கூட மக்களுக்கு எடுக்குன்னு சொல்ல நான் வரவேற்கிறேன்.
ஆமா, இவருக்கோசமா பண்றாரு எல்லாத்தையும்.
அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இன்றைய தினம் காலையில் நான் இந்த இடத்தை விட்டு சென்று விட்ட பிறகு பொதுமக்கள் காவல்துறையிலே சொல்வதற்கு பயந்து கொண்டு எனக்கு தொலைபேசியில் பேசிய பிறகுதான் இந்த இடத்துல வந்து பார்த்தால் பயங்கரமான சட்டவிரோதமான பேனர்கள் இருந்தன. அது யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அதை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்றால் நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி என்று காலையிலே நான் கொடுக்கப் போகிறேன். கொலை மிரட்டல் விடுகிற அளவுக்கு வந்து விட்டார்கள். முன்னாள் மேயர் சுப்பிரமணியத்திடம் நான் கூறினேன். அவரே வருத்தப்படுகிறார், ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று. உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது. சட்டத்தை மதிக்க கட்சிகள், அரசியல் கட்சிகள் யாராக இருந்தாலும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டத்தின் போது சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உதவியுடன் மாநகராட்சி ஊழியர்கள் பேனர்களை அகற்றினர்.